பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய ஒரு சூறாவை பற்றி தான் பார்க்க போறோம். பலருக்கும் இந்த சூறாவுடைய சிறப்பே தெரியறதுல சூரா 47 முஹம்மது சூரா, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் வந்திருக்கக்கூடிய இந்த சூரா, இதை நீங்கள் நியத் வைத்து ஓதி பாருங்க, உங்க தேவைகள் நிறைவேறும். இந்த சூறாவே பாத்தீங்கன்னா நம்மளையே பிரச்சனையில இருந்து காப்பாற்றக்கூடிய சூறாவா தான் இருக்கு. இதை வந்து போருக்குரிய சூறான்னு சொல்லுவாங்க. போர் அப்படிங்கிறது வந்து சண்டை போடுறது மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சர்வை பண்றதுமே வந்து பாத்தீங்கன்னா போர் தான். எப்படி மனித நேயத்தோட நடந்துக்கணும், எப்படி வந்து இக்கட்டான சூழ்நிலையில இருக்கணும், எப்படி பொறுமையா இருக்கணும், எப்படி வந்து பார்த்தா தீன்ல உறுதியா இருக்கணும், நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துரைக்கக்கூடியதாக இந்த சூறா இருந்துச்சு. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் மாதிரி அப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கவே கிடையாது. அப்ப எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, மனிதர்கள் வீட்டுக்குள்ள கூட இருக்க முடியாதாமா முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரே காரணத்துக்காக மக்கத்து காஃபிர்கள் அவர்களை வீட்டை விட்டு விரட்டினாங்க. அவங்க வந்து பாலைவனத்திலையும் புதர்லயுமே தங்கினாங்க. அந்த வெயில்லையும் வந்து பார்த்தா வீடு இல்லாம, சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. அடிமை வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தாங்க. அந்த நிலைமையில கூட வந்து உறுதியாக நபியின் பின்னாடி நின்னாங்க. நபி அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றினாங்க. இந்த சூறாவே பாத்தீங்கன்னா அதை எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கையாளர்களாக இருக்கிறவங்களை தவிர மத்த எல்லார் மீதும், அதாவது நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க, அல்லாஹுவை பின்பற்றல, அல்லாஹுடைய வழிகாட்டுதலை பின்பற்றல அப்படின்றா அவர்களுடைய செயல்கள் வீணாகும் நல்லா சொல்றான் இதனுடைய முதல் வசனத்திலே. சுபஹானல்லாஹ், யோசிச்சு பார்த்துக்கோங்க, நம்ம இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு நிமிஷத்துக்குமே கூலி இருக்குது அப்படின்னு நல்லா சொல்லிட்டா நம்ம அது வீணாகணும்னு நினைப்போமா? நினைக்க மாட்டோம். இப்ப நம்ம வந்து வாழ்றது நம்ம இந்த உலகத்துக்காகனா நம்ம என்ன நினைச்சுப்போம், முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம ஃப்ரெஷ்ஷா பாத்துக்கலாம் அப்படிம்போம். ஆனா உங்களுடைய ஆயுள் காலமே 50-55 வயசு தான். அந்த 55 வயசும் நீங்க செய்யக்கூடிய எல்லாத்துக்குமே மறுமையில கூலி இருக்குன்னு சொல்லிட்டா அந்த ஒரு நிமிஷம் கூட வீணா போக கூடாதுன்னு நீங்க நினைப்பீங்கல்ல. அததான் அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து மறுமைக்காகத்தான் உங்க வாழ்க்கையை நம்ம படைச்சிருக்கோம். ஆனா என்னுடைய பேச்சை கேட்காம என் மீது நம்பிக்கை இல்லாம இருக்கவங்களுக்கு அது வீணாகும்னு சொல்லியிருக்கான் அல்லாஹ். நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மளை காப்பாத்தணும். அல்லாஹின் மீது எல்லா நொடியும் நம்பிக்கையோட இருங்க, நபியின் மீது நம்பிக்கையோட இருங்க, இன்னும் அவங்களுடைய பேச்சை வழிகாட்டுதலை பின்பற்றுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அல்லாஹ் வந்து இதுல சொல்றான். அதே மாதிரி இதுல வந்து அந்த சகிப்புத்தன்மை எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய சொசைட்டி வந்து இஸ்லாத்துக்கு எதிராக இருக்குதோ அதே மாதிரிதான் அப்பயும் இருந்தாங்க. இப்ப ஒரு சிலர் தான் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். எல்லாருக்கும் எல்லா கஷ்டமும் கிடைக்கிறது இல்ல. இஸ்லாம் அப்படிங்கறதுனால நிறைய நெருக்கடிகள் வந்து நம்ம நேரடியா சந்திக்கிறோமான்னு கேட்டா கிடையாது. ஓரளவுக்கு வந்து நெருக்கடிகள் இருக்கு இஸ்லாமியர்களுக்கு. இங்க வந்து நெருக்கடிகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. இன்னும் காசால எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பக்கத்தால இருக்கக்கூடிய யூதர்கள் அவர்களை போட்டு என்ன பண்றாங்க, கொடுமைப்படுத்துறாங்க.
ஆனா இது எல்லாத்தையும் மிஞ்சினதா அந்த காலத்துல இருந்துச்சு கொடுமைகள். அதை கூட அவங்க முறியடிச்சு வந்தாங்க. அந்த முறியடிச்சதெல்லாம் இதுல சொல்லப்பட்டுள்ளது. பொறுமையாக இருப்பது, உறுதியா இருப்பது, எது வந்தாலும் இந்த உலக நோக்கத்தோட பார்க்காம மறுமை நோக்கத்தோட பாக்குறது, மறுமையை நம்புறது, இந்த மாதிரி போகும்போது நபியின் பின்னாடி நின்னாங்க, அவங்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றினாங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. அப்ப வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு, ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு, நம்மளுடைய நிலைமை நல்லபடியா மாறுறதுக்கு, நமக்கு இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் நன்மை கிடைக்கிறதுக்கு, பலன் பெறுவதற்கு எல்லா விதத்திலையும் பாத்தீங்கன்னா இந்த சூரா ரொம்ப சிறப்புக்குரிய சூரா. இந்த சூறாவை நியத்து வைத்து 3 முறை ஓதுங்க. முடிஞ்சா ஒரே தடவையில ஒரே நாள்ல ஓதுங்க, இல்லாட்டினா நீங்க பிரிச்சு பிரிச்சு கூட ஓதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஓதுங்க, கண்டிப்பா உங்களுடைய தேவைகள், அதுல இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகுவதற்கு காரணமாக இருக்கும். எதை ஓதுனாலும் அதுல இருக்கக்கூடிய அர்த்தத்தை தர்ஜுமாவில பார்த்து ஒரு தடவை படிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய முழு பலனும் கிடைக்கும். ஏன்னா புரியாம குர்ஆன் வசனங்களை ஓதி மட்டும் நம்ம எதையும் அடைந்து கொள்ள முடியாது. அதனால அதை புரிந்து கொண்டு ஓதுவது இன்னும் சிறப்பா இருக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பயன் தரக்கூடிய அமல்களை குறுகிய வீடியோல போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஹைப்பும் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவா ஜாயின் பண்ணிக்கோங்க.